அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அருளால் இந்த ரமலானுடைய மாதத்தினை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறையில கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே நம்முடைய ஈமானுக்கு வலு சேர்க்கக்கூடிய பல்வேறு செய்திகளை குர்ஆன் சுன்னாவினுடைய ஒளியிலே நாம் தெரிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில இன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை எப்படி புரிய வேண்டும் என்பதற்கு பல உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். அதில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு உபதேசம், அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷுல் ஆஹிரா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாழ்க்கை என்பதே கிடையாது. அல்லாஹும்ம லா ஐஷ, வாழ்க்கை என்பதே கிடையாது, இல்லா ஐஷுல் ஆஹிரா, மறு உலக வாழ்வை தவிர. அப்படி என்றால் இந்த உலகத்துல நம்ம வாழ்றோமே, இந்த ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், எண்பது வருஷம் வாழ்க்கை, இந்த உலகத்துல வந்து வீடு வாசல் வாகனங்கள் துட்டு காசு என்று நகை நட்டுக்கள் என்று நாம வாழ்கிறோமே, அப்ப இது ஒரு வாழ்க்கையா என்று கேட்டால் மறுமையோடு ஒப்பிடும் பொழுது இது ஒன்றுமே இல்லை என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய பொருள். இது ஒரு வாழ்க்கை தான். இதுல வந்து வசதிகள் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது, நல்லா சாப்பிடுறோம், நல்லா உடுக்குறோம், நல்ல வாகனங்கள்ல பிரயாணிக்கிறோம், நல்ல வீடுகள்ல வசிக்கிறோம், நல்லபடியாக இருக்கிறோம். ஆனால் மறு உலகத்தை கம்பேர் பண்ணி இது ஒரு வாழ்க்கையா என்று கேட்டால் அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாழ்க்கையே கிடையாதுங்கிறாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இந்த வரிசையில இதற்கு அடுத்த ஹதீஸ்ல இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்திருக்கக்கூடிய இன்னொரு செய்தி, மௌதியுல் ஜன்னா, மௌதியுல் சௌத்துல் ஜன்னா, சொர்க்கத்துல ஒரு சாட்டை வைக்கின்ற அளவுக்கு ஒரு இடம் கிடைக்குது ஒரு ஆளுக்கு. சொர்க்கத்துல ஒரு சாட்டை வைக்கின்ற அளவு அப்படின்னு சொன்னா சாட்டை வைக்கிறதுக்கு எவ்வளவு அளவு இருக்கும்?
ஒரு சின்ன ஒரு சின்ன அளவு இது வந்து ஒருத்தருக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அது இந்த உலகம், உலகத்துல உள்ள விஷயங்கள் அனைத்தையும் விட சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகத்துல நீ உலகத்துல எல்லா கட் பெரிய நூறு ஏக்கருக்கு சொந்தக்காரனா நீ இருக்கலாம். ஆனால் இது நூறு ஏக்கர் உலகத்துல எத்தனை ஏக்கர் இருக்கு? எத்தனையோ கோடி கோடி கோடிக்கணக்கான சொத்துக்கள் அனைத்தும் இதுக்கு பக்கத்துல நிக்காது. எதுக்கு பக்கத்துல? அந்த சாட்டை வைக்கின்ற இடம் சொர்க்கத்துல ஒருத்தர் கிடைச்சிருக்குன்னா கிடையாது. இது சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லகதுவத்து ஃபீ சபீலில்லாஹ் ரௌஹா, காலையில கொஞ்ச நேரம், சாயந்தரம் கொஞ்ச நேரம் அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க பாடுபடுகிறீர்கள் என்றால் அது இந்த உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்களே அவங்களுடைய சிறப்பும் இந்த செய்தியில இருக்குது. பொதுவாக உலகத்தை பற்றி நாம எப்படி புரியணும்னா, உலகம் என்பது மறுமையோடு ஒப்பிடும் பொழுது ஒப்பிடவே முடியாது என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, குன், அது புகாரில தான், புகாரி இமாம் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் தான் பதிவு செய்திருக்கிறாங்க. குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப், இந்த உலகத்துல நீ வந்து ஒரு அந்நியனை போன்று வாழு. இந்த உலகத்துல வந்து ஒரு அந்நியன் எப்படி வாழுவாரோ, இந்த உலகத்துக்கு ஒரு புது வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிற ஒரு வீடு சொந்தக்கார வீட்டுக்கு போயிருக்கிறோம், அங்க போய் எப்படி இருப்போம்? நம்ம ஒரு வெளியூருக்கு போயிருக்கிறோம், அங்க நாம எப்படி இருப்போம்? இந்த மாதிரி இந்த உலகத்தை நீங்க கையாண்டிருக்க, அல்லது ஆபிரி சபீல், ஒரு வழிபோக்கனை போன்று நீங்க கையாண்டிருக்க. இந்த உலகத்துல வந்து ஏதோ ஈடுபாடோடு இதுதான் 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 நீ இருந்தா அதுக்கு ஒருத்தானது இந்த உலகமே கிடையாது சொல்றாங்க சராசரம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை கேட்டுட்டு அவங்க எப்பவுமே அடிக்கடி சொல்லக்கூடியவங்களாகவே மாறிட்டாங்க. எப்படி? எப்பா இந்த உலகத்துல நீங்க காலையில இருந்தீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும்லாம் வெயிட் பண்ணாதீங்க, சாயந்தரம்லாம் வரும்னு நம்பாதீங்க. சாயந்தரம் இருந்தீங்கன்னா காலையில வரும்னு நம்பாதீங்க, எப்ப வேணாலும் டிஸ்கனெக்ட் ஆயிரும் இந்த உலகம் என்று எச்சரித்துக் கொண்டே இருப்பார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்போ உலகம் என்பதை நாம ரொம்ப அழகாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அல்லாஹும்ம லா ஆயிஷ இல்ல ஆயிஷுல் ஆஹிரா, வாழ்க்கை என்றால் மறு உலக வாழ்வுதான் சொன்னாங்களே. இதை சொல்லிட்டு அந்த ஹதீஸுடைய முடிக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஸ்லிஹ் ஃபஅஸ்லிஹில் அன்சார் வல் முஹாஜிர், அன்சாரிகளுக்கு நல்லது செய்யுங்க, நல்லது செய்ய அல்லாஹ் இந்த அன்சாரிகளுக்கு நலவை கொடு, இந்த முஹாஜிர்களுக்கு நலவை கொடு. ஃபகுஃபிர் லில் அன்சார் வல் முஹாஜிர், யா அல்லாஹ் இந்த அன்சாரிகளை மன்னித்து விடு, இந்த முஹாஜிர்களை மன்னித்து விடு என்று பிரார்த்திப்பார்கள் என்கிற செய்தி பதிவாகி இருக்கு. ஏன் இந்த இடத்துல அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்றாங்கல்ல, லா ஐஷ் இல்லா ஐஷுல் ஆஹிரா, இது எப்படிப்பட்ட இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, அஹ்ஸாப் என்கிற ஒரு யுத்தம் ஹிஜ்ரி அஞ்சுல நடக்குது. ஏன்னா சஹாபாக்கள் தான் நமக்கு சிறந்த ரோல் மாடல்ங்க. அவங்க இந்த உலகத்தில் பட்ட கஷ்டங்கள், இழப்புக்கள், இதையெல்லாம் பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருந்து கொண்டு இந்த வார்த்தைகளை சொல்றாங்க. அஹ்ஸாப் யுத்தம் என்பது ஒரு படுபயங்கரமான ஒரு எதிரிகளை சமாளித்த ஒரு யுத்தம். உஹது பத்ர் முடிஞ்சு, உஹது முடிஞ்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஓரளவுக்கு சில படைகளை எல்லாம் அனுப்பி ஓரளவுக்கு நிலைமைகள் கட்டுக்குள் வரக்கூடிய நேரத்துல இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய சில யூதர்கள், சுமார் ஒரு இருபது யூத தலைவர்கள், இந்த இசை இப்படி உங்கள் நிம்மதியா இருக்க கூட கூடாது, இந்த முஹம்மது முஹம்மதுடைய சமுதாயம் அவ்வளவுத்தையும் அழிச்சிடணும், எப்படி செய்யலான்னு நம்மளால மட்டும் முடியாது. நம்ம என்ன செய்வோம், யூதர்கள் இன்றைக்கு அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சின்னு முடிஞ்சு விடுறவன் தான், அவங்க ஒரு ஆயுத வியாபாரி தான். இன்றைக்கு பலஸ்தீன் மக்களை எவ்வளவு சிரமத்திற்கு உள்ளாக ஆக்கி கொண்டிருக்கிறான் பாருங்க, எவ்வளவு அக்கிரமத்தை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கின்றான். இந்த யூதன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசி வரைக்கும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போகிறார்கள், அந்த நேரத்திலும் அவர்கள் சொன்ன விஷயம், ஒரு யூத பெண் வீட்டிலே நான் சாப்பிட போயிருந்த விருந்துக்கு போயிருக்கும் பொழுது அந்த விருந்துல விஷத்தை வச்சிருச்சு அந்த அம்மா. அந்த விஷத்தினுடைய வலியை இன்னும் என்னுடைய நரம்புகள் எல்லாம் நான் உணர்றேன், துண்டிக்கிற மாதிரி எனக்கு வலிக்குதுன்னு சொல்றாங்க மரணிக்கக்கூடிய நேரத்துல. அந்த அளவுக்கு இந்த யூதர்களுடைய துரோகங்கள், குரோதங்கள், சூழ்ச்சிகள், சதித்திட்டங்கள் இன்றைக்கு வரைக்கும் இந்த உலகத்துல இருக்கிறத நாம பாக்குறோம். அன்னைக்கு இந்த அஹ்ஸாப் யுத்தத்துக்கு காரணம், அஹ்ஸாப் அப்படின்னா கூட்டுப்படைகள் என்று அர்த்தம். ஹிஸ்ப் என்றால் ஒரு படை, அஹ்ஸாப் என்றால் பல படைகள், பல பேர், பல சுத்தி இருக்கக்கூடிய மதீனாவில சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கோத்திரங்களையும் ஃபர்ஸ்ட் குறைஷிகள், குறைஷிகள்கிட்ட போய் பத்ர்ல உங்களை எப்படியெல்லாம் கேவலப்படுத்திட்டாங்க, உஹதுல நீங்க பழி தீர்க்க முடியாம போயிருச்சே, என்ன செய்ய போறீங்க என்று உசுப்பேத்தி உசுப்பேத்தி இந்த யூத தலைவர்கள் சுமார் பத்தாயிரம் பேர் கொண்ட படையை கூட்டு வந்தாங்க. இந்த பத்தாயிரம் பேர் கொண்ட படை அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. மதீனாவுல உள்ள ஆண்கள், வாலிபர்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், இவ்வளவு பேரையும் சேர்த்தா எத்தனை பேர் வராது? பத்தாயிரம் பேர் வராது. அப்ப என்ன முடிவுல கிளம்புறாங்க அப்படின்னு சொன்னா, இன்னையோடு மதீனாவையும் ஒட்டு மொத்தமா அழிச்சிடணும் அப்படிங்கிற முடிவோடு கிளம்பக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த தகவல்கள் வருகிறது. அப்பொழுது ஆலோசிக்கிறார்கள் என்ன செய்யலாம் என்று வரும் பொழுது, நாம் என்ன செய்வோம்? சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு நபித்தோழர், இவங்க வந்து பாரசீகத்தை சொந்தமாக கொண்டவங்க. நேற்று ரோம் நாட்டு ரோமிலிருந்து வந்த ஒரு நபித்தோழரை பத்தி பார்த்தோம்ல, பேர் ஞாபகம் இருக்கா?
நேற்று பயான்ல பேசும்போது ரோம் நாட்டிலிருந்து ஒருத்தவங்க வந்து மக்காவில இருந்தாங்க, சம்பாதிச்சாங்க, போனாங்க, கொண்டாங்க, அப்புறம் ஹிஜ்ரத்துக்கு கிளம்புனாங்க, அப்புறம் புடிச்சு வச்சுட்டு ஞாபகம் இருக்கா இல்லையா? என்னது ரோமு பாரசீகர்னு சொல்றாங்களா அசரத்து? ஆ சரி, நீங்க கண்டுபிடிங்க. அப்ப சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாரசீகத்திலிருந்து வந்தவங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு. அவங்க இதை பார்த்துட்டு நிலைமைகளை எல்லாம் பார்த்துட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை வைத்து இந்த உம்மத்துக்கு உதவுவான்? அவங்க சொல்றாங்க, ஏம்மா எங்க ஊர்ல நாங்க வந்து என்ன செய்வோம், நேருக்கு நேரா போய் இந்த மாதிரி விஷயத்த சண்டைக்கு நிக்கிறது இல்லை. எதிரி பலமா இருக்கிறான்னா அவருக்கு இன்னொரு ஒரு வகையான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். என்னன்னா ஊரை சுத்தி நாங்க அகல்ல தோண்டிடுவோம். ஊருக்குள்ள வரக்கூடிய முக்கிய சாலைகள்ல இவ்வளவு பெரிய பத்தாயிரம் பேர் கொண்ட குழு ஊருக்குள்ள வரணும் அப்படின்னு சொன்னா அந்த சாலைகள்ல நாங்க என்ன செய்வோம், பயங்கரமான அகழ் தோண்டி விடுவோம் அப்படின்னு இந்த செய்தியை சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மசோராவை எடுத்துக்கொள்கிறார்கள். மசோராவை எடுத்துக்கிறாங்க. மசோராவை எடுத்துக்கொண்டால் உடனே அகழ் உண்டாயிருமா? என்ன செய்யணும்? இப்ப தோண்டணும்ல, யோசிச்சு பாருங்க. அகல் அப்படின்னா எதிரி படைகளை உள்ள வர விடாத அளவுக்கு நாம தோண்டணும்னா அது எப்படி தோண்டணும், எவ்வளவு பெரிய குழியா அது இருக்கணும். அந்த கஷ்டம் இருக்கு பாருங்க, சஹாபாக்கள் படுறாங்க. ஒவ்வொரு பத்து பத்து பேரா ரசூலுல்லாஹி பிரிச்சு விட்டுறாங்க, பத்து பத்து பேரா பிரிச்சு பிரிச்சு விட்டுட்டாங்க. ஒரு ஆளுக்கு நாற்பது முழம் தோண்டணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு அதாவது ஒரு குழுவுக்கு நாற்பது முழம். அவங்கவுங்க வேலையை பாக்குறாங்க, தோன்றாங்க, எட்டுக்கிறாங்க, போறாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க நினைக்கணும், பத்ர் யுத்தம் நடந்திருக்கு, உஹது யுத்தம் நடந்திருக்கு, அவர்கள் இன்னொரு தேசத்திலிருந்து வந்து முஹாஜிர்களாக இருக்கிறாங்க. அங்க அன்சாரிகள் தங்களுடைய பங்கை வழங்கியவர்களாக இருக்கிறாங்க. போதுமான அளவுக்கு அவர்களுக்கு சாப்பாடு கூட கிடையாது. ஒரு வேலை தந்தா என்ன செய்யணும்? இல்லைங்களா? என்ன வளைமுறை நடைமுறையில இருக்குது? ஒரு காலையில ஒரு சாயா, சாயந்தரம் ஒரு சாயா, கொஞ்ச நேரம் தஹஜ்ஜத்துல பேசிட்டு இருக்கிறோம்னா அப்போ ஒரு சாயா, இப்படி எல்லாம் இருந்தாதான் என்ன செய்ய முடியும், நிம்மதியா உட்கார்ந்து பயான் கேட்க முடியும். இல்லை என்றால் என்ன செஞ்சிடும், அதுல மனம் தளர்ந்துரும், உடலும் தளர்ந்துரும், கண்ணு ஒரு பக்கம் சொக்கிரும். அன்றைக்கு அஹ்ஸாபுல அந்த குழி அகந்தக், அந்த குழியை தோண்டணும்னு சொல்லி தோண்டி கொண்டிருக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள். பல நேரங்கள்ல சாப்பாடுல அங்க நம்ம விரும்புற மாதிரி உடனே என்ன செய்யாது, அழகான கப்புல கேட்கறதா கிடைச்சிடாது, ரோஸ் மில்க்கு பால் எல்லாம் கிடைக்காது. அன்றைக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னா தொழி கோதுமையை கொண்டு வந்து இருக்கிறவங்களாம் தருவாங்க. அப்ப என்ன இருக்குமா அதை சமைக்கிறதுக்கு? பழைய புளிச்சு போன பழைய எண்ணெயை வந்து சேர்ப்பாங்க. இது ரெண்டையும் போட்டு சமைச்சு கொண்டு ஒரு மாதிரியாய் அதை சாப்பிட்டா தொண்டையில சிக்குமா.
ஹதீஸுகள்ல பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, தொண்டையில சிக்கும், அப்படியும் மீறி சாப்பிடும் பொழுது துர்நாற்றம் அடிக்கும். இப்படி பல கஷ்டம் எதுல அந்த அஹ்ஸாப்ல நடக்குது, அந்த யுத்தம் நடக்கு, அந்த குழியை தோண்டக்கூடிய காலகட்டத்துல விட்டுட்டுலாம் போயிட முடியாது. இல்ல சம்பாதிக்க போவோம், சாப்பிட போவோம், போயிட்டு வருவோம்லாம் அங்க முடியாது. எப்பொழுது எதிரிகள் உள்ளே வருவார்கள் என்றே தெரியாது. அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான் அல்லாஹும்ம லா ஐஷ். அன்சாரிகளே, முஹாஜிர்களே, வாழ்க்கை என்பது இது கிடையாது, ஆயுஷுல் ஆஹிரா, மறு உலக வாழ்க்கை தான் என்று சொன்னார்கள். இங்க கஷ்டப்படுறோமே, பட்டினி கிடக்கிறோமே, ஒரே பத்ரை கண்டோம், உஹது என்கிற யுத்தத்தை கண்டோம், அடுத்து இன்னொரு யுத்தமா, இன்னும் நிறைய ரத்தங்கள் சிந்தனுமா, உயிர்கள் பிரியணுமா, இன்னும் தொடர் கதையாக இது போய்கொண்டே இருக்குதே. லா ஆயிஷ், இது உலகெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது, ஆயுஷுல் ஆஹிரா. அதனாலதான் சலா சொல்லுவாங்க, ஃபக்ஃபிர் அன்சார், யா அல்லாஹ் அன்சாரிகளை மன்னிச்சிரு, முஹாஜிர்களை மன்னிச்சிரு. நம்மளா இந்த உம்மத்துக்காக வேண்டி சமுதாயத்துக்காண்டி என்னத்தை எடுத்து போட்டிருக்கிறோம்னு யோசிக்கிறோம். இந்த உலகம் வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அந்த களங்களிலேயே நிறைய காட்சிகள்ங்க. அதுல பாத்தீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாக்குறாங்க, சஹாபாக்கள்லாம் வர்றாங்க. ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு வந்து முறையிடுறாங்க ஒரு விஷயமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழி தோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமீர், இறை தூதர், அவங்க என்ன செய்யல, வேடிக்கை பார்த்து கொண்டு இல்லை. அவங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஒரு சேரை போட்டாங்கன்னு உட்கார்ந்துட்டு, அல்லது ஒரு கூடாரத்துக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு அப்பப்ப என்னப்பா நடக்குது, தோண்டியாச்சா, அவங்க என்ன பண்றாங்க, ஏ குரூப் என்ன பண்ணுது, பி குரூப் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்காம மண்ணு சுமக்குறாங்கிற செய்தி புகாரியில பதிவாயிருக்கு. அவங்களும் என்ன செய்யறாங்க, அள்ளி போட்டு, ஏன்னா குழி தோண்டணும்னா தோண்டணும், அந்த மண் அள்ளி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் கடத்தணும். இந்த வேலையில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்குன்னா அவர்களுடைய மேடை எல்லாம் மண்ணு பூசி மறைக்கப்பட்டிருக்கு, ஃபுல்லா மண்ணா தூசி படத்துல படலத்துல இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ சஹாபாக்கள்லாம் வந்து யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, பசி தாங்க முடியல அப்படிங்கிறாங்க. பசி தாங்க முடியல பாருங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய வயிற்று நீக்கி காமிக்க வயிற்றுல கை கல்லை கட்டி வச்சிருக்காங்க. ஒரு குளுமையான ஒரு கல். அவங்க என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப பசிச்சா அது பசிக்க ஒண்ணும் சாப்பிட ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா நாம நடக்கிறதுக்கு ஒரு பசியை தாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு இந்த கல்லை இறுக்கி கட்டிக்குவாங்க. இதை வந்து காமிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் காமிக்கிறாங்க ரெண்டு கல்.
ரெண்டு கல்லு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி இருந்து இந்த வேலையை செய்கிறார்கள். சஹாபாக்கள் இதுக்கு மேல என்ன செய்வாங்க? இன்னும் அவர்கள் ஆர்வம் எடுக்கிறார்கள். சாப்பிட ஒண்ணும் இல்லை, வசதி இல்லை, வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அவங்க அந்த உல ஏன்னா அவங்களுடைய பணிகள் வேற, நீ பணி செஞ்சுக்கிட்டே இரு. இந்த நேரத்துலதான் அந்த ஒரு பாறை வந்து என்ன செய்யுது, குறுக்கிடுது. சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூப்பிடுறாங்க, ஒரு பாறை வந்து இருக்குது, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அந்த பாறையை உடைக்கிறாங்க. பாறையை உடைக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி நான் ஏற்கனவே நான் விளங்கி வச்சிருக்கணும், அவங்க சாதாரணமான ஆள் கிடையாது, வீரர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய வீரருங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒட்டைக்கிறாங்க. ஒட்டைக்கும் பொழுது பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அடிக்கும் போது சொல்றாங்க அவங்க, எனக்கு வந்து ரோம் நாடு இருக்க அதனுடைய பொக்கிஷங்கள்லாம் என் கண்ணுக்கு தெரியுதுங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், நீங்க நினைக்கிற மாதிரி இந்த உலகத்துல வெற்றியே கிடைக்காது நினைக்காதீங்க. அடுத்து நம்ம இலக்கு ரோம் தான், இது கிடையாது. பள்ளத்துல கிடந்து டொமுக்கு டொமுக்குன்னு நாம தோண்டிக்கிட்டு கிடக்கிறோம் நினைக்க. எப்பவுமே தொலைநோக்கு சிந்தனை என்பது ஒரு தலைவருக்கு இருக்கணும். சாப்பிட வழி இல்ல, உண்ண உண்ண உணவில்லை, உடுத்த உடை இல்ல, வசிக்க இடம் இல்ல, பத்தாயிரம் பேர் சூழ்ந்து நின்று எப்ப எங்க இருந்து வந்து தாக்குவாங்கன்னு தெரியல. இது எவ்வளவு ஒரு பலகீனமான ஒரு இடம். இந்த இடத்துல எப்படியாவது குளிய தோண்டுங்க குளிய தோண்டுங்கன்னு பதறிக்கிட்டு இருப்பாரா ஒரு தலைவர். அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? யமன் தேசத்தை நான் பாக்குறேன், அதனுடைய பொக்கிஷங்கள் என் கண்ணுக்கு தெரியுதுங்கிறாங்க. வல்லாஹி தெரியுதுங்கிறாங்க. பாரசீகத்தை பார்க்கிறேன், மதாயின் நகரத்தினுடைய பொக்கிஷங்கள் என் கண்களுக்கு காட்டப்படுகின்றன என்று சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நடந்தது என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த யுத்தத்துக்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துல மரணிச்சுட்டாங்க, நாலு நாலரை வருஷத்துல. அதுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வராங்க. அப்புறம் அவங்க ஒரு ரெண்டரை வருஷம் ஆட்சியில மரணிக்கிறாங்க. அடுத்து யார் ஆட்சிக்கு வரா? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியில இந்த ரோமு பாரசீகம்லாம் வந்து விழுந்துட்டு. எப்படி எப்படிப்பட்ட ஈமானிய வலிமை பாருங்க. இந்த உலகத்தை நாம எந்த அளவுக்கு துச்சமா மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு உலகத்தினுடைய ஆட்சிகள்லாம் நம்ம காலுக்கு கீழே வந்து உழுன்னு அர்த்தமா இல்லையா? கனெக்ட் ஆகுதா இல்லையா? அதனால இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நாம இஹ்லாசா இன்னைக்கு வந்து பலஸ்தீன்ல பயங்கரமான தொடர் தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களுக்காண்டி நாம துஆ செய்யணும், நிறைய துஆ செய்யணும். சஜிதாக்கள்ல துஆ செய்யணும், கியாமுல் லைல்ல நாம சஜிதாக்கள்ல இருக்கும் பொழுது சஜிதாக்கள்ல தாராளமா துஆ செய்யலாம். நிறைய நேரத்துல நமக்கு வசுவாசம் வந்துகிட்டே இருக்கும். சஜிதாவுல துஆ செய்யலாமா, தமிழ்ல துஆ செய்யலாமா, தமிழ்ல துஆ செய்ய வேற எதுல துஆ செய்ய சொல்றீங்க?
தாராளமாக துஆ செய்யலாம். அரபுகள்ல வந்து நம்முடைய இஷ்டப்படியெல்லாம் கேட்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் நீங்கள் துஆ செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் நெருக்கமான இடம் அது, அல்லாஹ்வை நெருக்கி வைக்கக்கூடிய இடம். ஒரு அடியான் அல்லாஹ்வோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் என்னது? சஜிதா. அதுல நீங்க துஆ செய்யுங்கன்னா இந்த ஹதீஸை எப்படி அமல்படுத்துறது? அரபு படிச்சுட்டு வந்துதான் அமல்படுத்துவேன்னா முடியுமா? அது சாத்தியமா? அது நம்முடைய இஷ்டப்படி நாம் என்ன செய்யணும்? பிரார்த்திக்கணும். அப்படியே ஒருவேளை அரபு தான் படிக்கணும்னா நமக்கு தேவை ஒவ்வொன்றும் இருக்கும். இந்த தேவைகள் எல்லாம் எப்படி கேட்கறது? தாராளமாக கேளுங்க. குறிப்பாக இந்த பலஸ்தீன் மக்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? கேட்க வேண்டும். நேற்று ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு படம் ஒன்று வருகிறது, அதாவது ஒரு இமேஜ் பிக்சர். அதுல போட்டிருக்காங்க, இது நோம்பு கஞ்சி இஃப்தார் ஏற்பாடு கிடையாது அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்க வந்து சொர்க்கத்தின் சிட்டுக்குருவிகளை பார்க்கிறீர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த செய்தி போட்டிருக்கு. என்ன சொல்லி நல்லா உத்து பார்த்தா உண்மையிலே வெளிப்படையா பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தான் என்ன செய்யுது, ஒரு பெரிய விரிப்பு விரிச்சு அதுல அந்த கஞ்சி இந்த பேரிச்சம்பழம்லாம் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா லைனா அடுக்கி வச்சிருக்குது. நல்லா உத்து பார்த்தா தெரியுது, பலஸ்தீன்ல குண்டு வெடியில் சிதறிய குழந்தைகள், அவங்கள சுருட்டி இணைஞ்சிருக்கு. ஜனாசா தொழுகை காட்டி லைனா வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களை காப்பாற்றணும் இன்ஷா அல்லாஹ். சுதந்திரம், நிரந்தர சுதந்திரத்தை வழங்க வேண்டும். அங்கு பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அங்கு இழப்பால் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சபுருன் ஜமீலை வழங்கி மறுமையிலே மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்துள்ளவர்களாக அல்லாஹ் ஆக்கணும். இந்த எதிரிகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை நாசப்படுத்தணும். இதெல்லாம் நம்ம துஆவுல இருக்கணும். பொதுவாக இந்த உலகத்தை பற்றி நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இப்படி நாம பணி செய்யும் பொழுது அன்றைக்கு முஹாஜிர்களுக்கு கிடைத்த துஆ, அந்த அன்சாரிகளுக்கு கிடைத்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பிரார்த்தனை நமக்கு வரும். நாம நம்முடைய காலகட்டத்துல என்னென்ன பணி செய்ய முடியுமோ, அன்றைக்கு அஹ்ஸாபுக்கு அவங்க குழி தோண்டுனாங்க, அன்னைக்கு பத்ர்ல அவங்க முன்னாடி போய் தியாகம் செய்தார்கள் என்றால், இன்றைக்கு நம்முடைய ஊர்கள்ல நம்மளால என்ன செய்ய முடியும்? இந்த இந்த சகோதரர்கள் பாடுபடுகிறார்கள், மதரசா நடத்துகிறார்கள். இது போன்ற எவ்வளவோ மதரசாக்கள், மஸ்ஜிதுகள், எத்தனையோ சேவைகள், எத்தனையோ குழுக்கள் என்று நடக்குதுன்னா நம்ம ஏதாவது ஒண்ணுல நம்மளை என்ன செய்யணும்? ஐக்கியப்படுத்தி அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம் மேலோங்குவதற்காக பாடுபட வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியவான்களின் பட்டியலில் நம்ம இணைப்பானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.